அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம புணர்ச்சியில் மூணாவது வீடியோவுக்கு வந்துட்டோம் இல்லைங்களா? ஆமாம், புணர்ச்சியில் நம்ம மூணாவது வீடியோவுக்கு வந்திருக்கோம். இதில் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம் வாங்க. இது ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது பேசிக் தான் பார்த்துருக்கோம். சின்ன கிளாஸ் புத்தகம் அதெல்லாம். இது 10வது புத்தகம் அப்படின்னு வந்திருக்கும். இதில் என்ன இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் இது கொஞ்சம் டீப்பாக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. வீடியோவுக்கு போகலாம். முதல் ரெண்டு வீடியோ பேசிக்கை கொஞ்சம் அடிப்படையை பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கொடுவாங்க. இல்லை இதிலே கண்டினியூ பண்ணணும்னு பண்ணுங்கள், உங்களுக்கு புரியும் அப்படின்னா. ஓகேவா? சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். நான் புத்தகத்தை வச்சு தான் நடத்துகிறேன், நான் போர்டை வச்சு நடத்தலை. ஏன்னா நம்ம ஒரு தடவை புத்தகத்தை பார்க்கணும். அதனால் சில விஷயங்கள் நான் எனக்கே தெரியாமல் கூட விட்டுடலாம் போர்டு வச்சு நடத்தும்போது. அதனால தான் நம்ம புத்தகத்தை வச்சு நம்ம இப்போ பார்க்குறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். நிலைமொழியின் ஈட்டெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேருவது புணர்ச்சி எனப்படும். என்னன்னா புணர்ச்சின்னா என்னதுன்னா, நிலைமொழியின் ஈட்டெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேருவது புணர்ச்சி. இவ்வாறு இரு சொற்கள் சேரும்போது எவ்வித மாற்றமும் இன்றி இயல்பாக சேருவது என்னது? இயல்பு புணர்ச்சி. பொன் ப்ளஸ் வளையல், பொன் வளையல். இதே எடுத்துக்காட்டு நம்ம சின்ன கிளாஸில் பார்த்துருக்கோம் போன வீடியோவில். வாங்க அடுத்தது பார்க்கலாம். இரு சொற்கள் சேரும்போது தோன்றல், கெடுதல், திரிதல் ஆகிய மாற்றங்கள் ஏற்படுமாயின் அவற்றை விகார புணர்ச்சி என்பர். எடுத்துக்காட்டு வாழை ப்ளஸ் பழம், வாழைப்பழம். இது என்னது? இப்போ வந்திருக்கு, அப்போ தோன்றல். ரெண்டாவது மரம் ப்ளஸ் வேர், மரவேர். இதில் இம் என்னாச்சு? மறைஞ்சிருச்சு, அதனால் இது என்னது? கெடுதல். பொன் ப்ளஸ் குடம், இன்னும் என்னாச்சு? இறா மாறிச்சு, அப்போ இது என்னது? பொற்குடம். இவை குறித்த விளக்கங்களை முன்வகுப்பில் பெற்றீர்கள். இப்போது திசைப்பெயர் புணர்ச்சி, பண்பு பெயர் புணர்ச்சி, மகர ஈற்று புணர்ச்சி ஆகியன குறித்து காண்போம். முதல்ல திசைப்பெயர் புணர்ச்சி பற்றி பார்க்குறோம் வாங்க. திசைப்பெயர், திசைன்னா நமக்கு தெரியும் என்னென்னது? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, இதுதான் திசை. இதை வச்சு அவங்க சொல்கிறாங்க பாருங்கள். முதன்மை திசைகள் 4, அவை கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. இந்த திசை பெயர்களோடு திசை பெயரும் பிற பெயரும் சேர்வது திசை பெயர் புணர்ச்சி எனப்படும். அப்போ ஒரு திசை கூட வேற ஒரு சொல் வந்து சேர்ந்ததுன்னா அது திசை பெயர் புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், வடக்கு ப்ளஸ் கிழக்கு வடகிழக்கு, வடக்கு ப்ளஸ் மேற்கு வடமேற்கு. இதில் வடக்கு எனும் நிலைமொழியின் கிழக்கு மேற்கு எனும் வருமொழிகளில் சேரும்போது நிலைமொழியின் இறுதி எழுத்துக்களான இக்கு கு அது ரெண்டுன்னு அது நீங்கி புணர்ந்தது. வடக்கில் இக்கு கூ இருக்குது பார்த்தீங்களா, அது கேன்சல் பண்ணிட்டாங்க. மீதி வட இருக்கு இல்லையா, அதான் வடகிழக்கு வடமேற்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது தெற்கு ப்ளஸ் மேற்கு தென்மேற்கு, தெற்கு ப்ளஸ் கிழக்கு தென்கிழக்கு. இதில் தெற்கு அப்படின்றது என்னது? மேற்கு கிழக்கு கூட சேருது. திசைகளோடு சேரும்போது நிலைமொழியின் இறுதியிலுள்ள கூ நீங்கும், ரகரமை நகரமையாக புணரும். இந்த இரு என்னாச்சு? இன்னா மாறிச்சு. தெற்குன்றது தென் அப்படின்னு மாற்றிட்டு தென்மேற்கு தென்கிழக்கு அப்படின்னு சேர்ந்துருக்குன்றாங்க. அப்போ திசை பெயரோடு பிற பெயர்களின் புணர்ச்சி. வடக்கு மலை, இது என்ன சொல்கிறாங்க? வடமலை. ஆல்ரெடி நமக்கு தெரியும், வடக்குன்னு வந்து என்ன வரும்? இக்கு கூவும் கேன்சல் பண்ணுறோம். அதனால் அதுமாதிரி இங்கே சேர்த்துருக்காங்க வடமலை. அடுத்தது இதில் நிலைமொழியின் இறுதி எழுத்துக்களான இக்கு கு ஆகியன இரண்டும் நீங்கி புணர்ந்தது. அடுத்தது தெற்கு ப்ளஸ் திசை. தெற்குன்னு வந்து என்ன மாற்றணும்? தென் அப்படின்னு மாறும் இல்லையா? அப்போ தென் திசை. தெற்கு ப்ளஸ் திசையை தென் திசைன்னு எழுதணும். ஓகேவா? இதில் நிலைமொழியின் இறுதியாக கூ நீங்கியது. அதன் அயல் எழுத்தான இர் இன்னாக புணர்ந்தது. அடுத்தது கிழக்கு ப்ளஸ் நாடு கீழ் நாடு. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே நிலைமொழியின் இறுதியாகிய இக்கு, கிழக்கில் இக்கு இருக்கு இல்லைங்களா, அது நீங்கி ழா எனும் உயிர்மையில் இழ் ப்ளஸ் ஆ அகரம் நீங்கி கீ எனும் முதலெழுத்து கீ என நீண்டு கீழ்நாடு, கீழ் ப்ளஸ் நாடு கீழ்நாடு என புணர்ந்தது அப்படின்றாங்க. அடுத்தது மேற்கு நாடு, கிழக்கு நாடு கீழ் நாடுன்னு சொல்கிறாங்க. எப்போ நமக்கு தெரியும், கிழக்கு பக்கம் தாழ்வாக தான் இருக்கும், பூமியே மெத்தடு அப்படி தான் இருக்குது, அது கீழ்நாடு. சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும்போது கூட உங்களுக்கு தெரியும், கிழக்கு பக்கம் எப்படி இருக்கும்? பள்ளமாக தான் இருக்கும். மேற்கு பக்கம் உயரமாக இருக்கும்னு நம்ம படிச்சிருக்கோம். அதுதான் இங்கேயும் தமிழில் அதான் இருக்குது, இயற்கையாகவே அமைந்திருக்கு தமிழில். கிழக்கு நாடு கீழ்நாடு, மேற்கு ப்ளஸ் நாடு மேநாடு மேல்நாடு அப்படின்றாங்க. அடுத்தது எப்படி புணருது அப்படின்னா, நிலைமொழியில் கூ நீங்கியது, அதன் அயலெழுத்தான இர் இல் ஆகிய மாறி மேல் ப்ளஸ் நாடு மேல்நாடு எனவும் இர் இன்னாகி மேல் ப்ளஸ் நாடு மேநாடு எனவும் இரு வகையில் புணர்ந்தன அப்படின்றாங்க. இப்போ நன்னூலார் என்ன சொல்கிறார் பாருங்கள். திசையோடு திசையும் பிறவும் சேரின் நிலையீற்று உயிர்மென் கவ்வொற்று நீங்களும் ரகரம் ந லாவா தெரிதலும் ஆம் பிற அப்படின்னு நன்னூலார் சொல்லிட்டார். அடுத்தது பண்பு பெயர் புணர்ச்சி.
பண்புனா என்னங்க? அதாவது ஒரு நிறம், சுவை, அளவு, வடிவம் ஆகியன குறித்து வரும் சொற்கள் பண்பு பெயர்கள். செம்மை, சிறுமை, சேய்மை, நன்மை, இளமை, புதுமை போல் வனவும் இவற்றுக்குரிய எதிர்ச்சொற்களும் இவை போன்ற பிறவும் மையீற்று பண்பு பெயர்கள் எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கரு ப்ளஸ் விழி, கருமை ப்ளஸ் விழி. கருவிழி எப்படி பிரிக்கிறாங்க? கருமை ப்ளஸ் விழி. இது என்னதுன்னா கரு ப்ளஸ் விழி, கருவிழி அப்படின்னு பிரிக்கிறாங்க. அடுத்து சேரும்போது கரு ப்ளஸ் விழி, மை மறைஞ்சு போச்சு. அதாவது ஈறுபோதல் என்னும் விதிப்படி நிலைமொழியின் இறுதி எழுத்து மை நீங்கி புணர்ந்தது. அடுத்து பெரியன், பெருமை ப்ளஸ் அன் அப்படின்னு பிரிக்கிறாங்க. அது எப்படி பிரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். பெரு ப்ளஸ் அன், my மறைஞ்சிருச்சா? அடுத்தது பெரி ப்ளஸ் அன், ரூ என்னாச்சு? ரியா மாறிச்சு. அடுத்தது மூணாவதுனா அது ஈ ஈ தோன்றுது. பெரி ப்ளஸ் இ ப்ளஸ் அன், பெரியன். இது என்னென்னா ஈறுபோதல் எனும் விதிப்படி நிலைமொழியின் இறுதி எழுத்து மை நீங்கி பின் பெரு என்பதன் இறுதி உகரம் இடையுகரம் ஈ ஆதல் எனும் விதிப்படி பெரியாகி பின் யகரம் உடம்படு மெய் பெற்று பெரி ப்ளஸ் இ ப்ளஸ் அன். உடம்படு மெய்ன்னு என்னது? ஈ வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா போன வீடியோவில்? அதாங்க சொல்கிறாங்க. பெரி ப்ளஸ் இ ப்ளஸ் அன் என்பது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி இ ப்ளஸ் ஆ ஈக்குவல் டு யா என்றாகி பெரியன் என புணர்ந்தது. ஓகேவா? அடுத்து பாசிலை. பாசிலை எப்படி பிரிக்கலாம்? பசுமை ப்ளஸ் இலை, அதான் பாசிலை. இது என்ன சொல்கிறாங்க? அதே தான். பசுமையில் மை போச்சு, பசு ப்ளஸ் இலையை மாறிக்கு. அடுத்தது பசு என்ன சொல்கிறாங்க? பாசு ப்ளஸ் இலையை மாறிச்சு, குறில் நெடிலாக மாறிக்கு. அடுத்து என்னது? சு இச்சா மாறிக்குது, பாச் ப்ளஸ் இலை. இதில் இச்சி ஈயும் சேர்ந்து என்னது? பாசிலைன்னு மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தது எப்படி பண்ணதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது இதனுடைய விளக்கம். நிலைமொழி ஈறு கெட்டு ஆதி நீடல் என்னும் விதிப்படி பாசு ப்ளஸ் இலை என்றாகியது. உயிர்வரின் உக்கூறல் மெய் விட்டோடும் எனும் விதிப்படி பாச் ப்ளஸ் இலை என்றாகி பின் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி பாசிலை என புணர்ந்தது. அடுத்தது நாலாவது பைங்கூழ். பைங்கூழ் எப்படி பிரிக்கலாம் பாருங்கள். பசுமை ப்ளஸ் கூழ், பசு ப்ளஸ் கூழ். இதை பைசு ப்ளஸ் கூழ்னு பிரிக்கிறாங்க. அடுத்தது பை ப்ளஸ் கூழ், பைங் ப்ளஸ் கூழ், இதெல்லாம் சேர்ந்து தான் பைங்கூழ் அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ பைங்கூழை பசுமை ப்ளஸ் கூழ்னு பிரிக்கிறாங்க. என்னென்ன விதி இருக்குது பாருங்கள். இதில் ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை நீங்கியது. ஈறுபோதல்னாவே மை நீங்கிரும். இது என்ன சொல்கிறாங்க? பசு ப்ளஸ் கூழாக மாறிச்சு. அப்புறம் அடி அகரம், ஐயாதல் எனும் விதிப்படி ப பையானது. அடியகரம் ஐயாதல் எனும் விதிப்படி பானாச்சி பையா மாறிச்சு. இணையவும் எனும் விதிப்படி உயிர்மை சூ கெட்டது. இனமிகல் எனும் விதிப்படி வருமொழியின் முதல் எழுத்தாகிய ஈக் எழுத்துக்கு இனமான இங்கு மிகுந்து பைங்கூழ் என புணர்ந்தது. எத்தனை விதிகள் இருக்குது பாருங்கள் ஒரு பிரித்து எழுதுகல. இதெல்லாம் சேர்ந்து தான் வருது. அடுத்தது சிற்றோடை.
சிற்றோடை எப்படி பிரிக்கலாம்? சிறுமை ப்ளஸ் ஓடை. இதை சிறு ப்ளஸ் ஓடை, சிற்று ப்ளஸ் ஓடை, சிற்று ப்ளஸ் ஓடை, சிற்றோடை. இதில் ஈறுபோதல் எனும் விதிப்படி மை கெட்டது. தன்னொற்று இரட்டல் எனும் விதிப்படி பகுதியாகிய சிறு என்பதன் ரகரம் இரட்டித்து சிற்று என ஆகியது. பின் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் எனும் விதிப்படி உகரம் கெட்டு சிற்றிட் என்றாகியது. பின்னர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி வருமொழி உயிர் ஏறி புணர்ந்து சிற்றோடு என்றாயிற்று.
அப்படியே படிக்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோ ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு நீங்களே ஒரு தடவை படித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஓகேவா? நான் அப்படியெல்லாம் படிக்கலை, இருக்கிற விதிகளை படிக்கிறேன். நீங்களும் அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு புரியலையா ஒரு தடவை வீடியோ நிறுத்திட்டு அந்த பேராகிராஃபை மறுபடியும் படிங்க, உங்களுக்கே புரியும். அடுத்தது ஆறாவது சேதாம்பல். செம்மை ப்ளஸ் ஆம்பல். இது என்ன பிரிக்கிறாங்க? செம் ப்ளஸ் ஆம்பல், சேம் ப்ளஸ் ஆம்பல், சேத் ப்ளஸ் ஆம்பல், சேதாம்பல். இது எப்படி என்னென்ன விதி வந்திருக்குன்னா அதே விதி தான் அங்கே திரும்ப திரும்ப வருது. நீங்கள் வேணால் ஒரு நோட் எடுத்து வச்சு எழுதி பாருங்கள், வந்த விதியே திரும்ப திரும்ப வரும். ஓகேவா? ஈறுபோதல் விதிப்படி மைக்கெட்டு செம் ப்ளஸ் ஆம்பல் ஆயிற்று. பின்னர் ஆதி நீடல் எனும் விதிப்படி சேம் ப்ளஸ் ஆம்பல் ஆயிற்று. பின் முன்னின்ற மெய்த்திரிதல் எனும் விதிப்படி மகரமை தகரமையாக திரிந்து சேத் ப்ளஸ் ஆம்பல் என்றாகி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எனும் விதிப்படி சேதாம்பல் என்றாயிற்று. அடுத்து ஏழாவது கருங்குயில். கருமை ப்ளஸ் குயில், கரு ப்ளஸ் குயில், கருங்குயில். ஈறுபோதலின் விதிப்படி மைக்கட்டது. இனமகிழ் விதிப்படி வருமொழியும் சுகரத்திற்கு கூ இனமாகிய ககரத்துக்கு கூ இனமான மெல்லெழுத்து ஈங்கு மிகுந்து கருங்குயில் என புணர்ந்தது. இதை நன்னூலில் என்ன சொல்கிற பாருங்க. ஈறு போதல் இடையுகரம் ஈயாதல் ஆதி நீடல் அடியகரம் ஐயாதல் தன்னொட்டிரட்டல் முன்னின்று மெய்த்திரிதல் இனமிகல் இணையவும் பண்பிற்கியல்பே அப்படின்னு நன்னூலாராக சொல்லிட்டார். நீங்கள் மற்ற வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த நன்னூல் பாட்டெலாம் வராது. இதை கொடுத்துட்டு டேஷில் கூட கேட்கலாம். அதனால் இந்த பாட்டெலாம் கொஞ்சம் படிச்சுக்குங்க. ஓகேவா? அடுத்தது மகர ஈற்று புணர்ச்சி.
மகர ஈற்றுன்னா என்னது? மகரம்னா என்னது? மா. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். அடுத்தது மகர ஈற்று சொற்கள் வரும் மொழியின் சேரும்போது இறுதி மகரம் இம் கெட்டு உயிர் ஈறு போல நின்று உயிர் முதல் மொழியோடு உடம்படு மெய் புணரும். புரியலையா? வாங்க எடுத்துக்காட்டுக்கு போவோம். எடுத்துக்காட்டு பார்த்து நீங்கள் இதை படிங்க, உங்களுக்கே புரியும். மரம் ப்ளஸ் அடி. இதில் இம்மு தான் இது மகர ஈறு. மகர ஈறுன்னு என்னது? கடைசி எழுத்து. ஈறுனாவே கடைசி எழுத்து தான். அப்போ இதில் மரம் ப்ளஸ் அடி, இதில் இம்முன்னாச்சு கெட்டு போச்சு. மர ப்ளஸ் அடி. அடுத்து என்னது? மர ப்ளஸ் you plus அடின்னு ஆச்சு. யூ ஆவும் சேர்ந்தால் மரவடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? வாங்க இதனுடைய விதிகள் என்னென்ன இருக்குது பார்க்கலாம். நிலைமொழியின் மகர ஈர் கெட்டு வருமொழி முதலில் உள்ள வல்லினம் எழுத்து மிக்கு புணரும். ஓகேவா? எடுத்துக்காட்டினது வட்டம் ப்ளஸ் கல், வட்டக்கல் என புணரும். இதில் என்னாச்சு? மகர ஈறு கெட்டு போச்சு. வட்டம், அதில் மகர இம் இருக்குது இல்லையா, அது கெட்டுட்டு இக்கு வந்துடுது. வல்லின எழுத்து மிக்கு புணரும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது மிக்கு புணர்ந்திருக்கு, அதிகமாக வந்திருக்கு. அடுத்தது மூணாவது, நிலைமொழியின் மகர ஈறு வருமொழியின் முதலிலுள்ள வல்லினத்துக்கு இனமான மெல்லினமாக திரிந்து புணரும். அதாவது நிலைமொழியின் மகர ஈறு, ஒரு நிலைமொழி நிலம்ங்கிற ஒரு நிலைமொழி இருக்குது. இதில் மகர ஈறு இம் நிலம், நிலம் அது என்னது? மகர ஈறு இம். வருமொழியின் முதலிலுள்ள வல்லினத்திற்கு, வருமொழியில் கடந்தான் அப்படின்றது வருமொழி. அதில் முதல் எழுத்து என்னது? கா. அது என்னது? வல்லினம். காங்கிறது என்னது? கசட தபல வரும் இல்லைங்களா, அதான் முதலிலுள்ள வல்லினத்துக்கு இனமான மெல்லினமாக தெரிந்து. வல்லினத்துக்கு இனமான மெல்லினம் என்னது? காவுக்கு அப்புறம் இங்கு ஞா தானே வருது, அதை இங்கு அதான் சொல்கிறாங்க. நிலம் ப்ளஸ் கடந்தான், நிலம் கடந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலம் கடந்தான், நிலம் ப்ளஸ் கடந்தான், நிலம் கடந்தான். இதனுடைய நன்னூல் என்ன சொல்கிறார் பாருங்க. மவ்விற்று ஒற்றொழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாய் திரிபவும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் தான் சொல்லணும். ஓகேவா? ட்ரை பண்ணுங்கள், கமெண்டில் எழுதுங்க. இந்த விடைகளுக்கான இது வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் கமெண்டில் எழுதுங்க. ஒவ்வொருத்தரையும் எழுதும்போது தான் அவங்களுடைய பயிற்சி வரும். அதனுடைய விடைகள் நமக்கு தப்பு தவறு எதுன்னு தெரியும். ஏன்னா ஒருத்தர் தவறாக எழுதிருக்கலாம் கமெண்டில், அதை பற்றி கவலைப்படாதீங்க. இன்னொருத்தர் அதனுடைய தவறை சுட்டி காட்டி சரியாக எழுதுவாங்க அடியில். முடிஞ்சால் நான் அடுத்த வீடியோவில் இதுக்கான விடைகளை நான் போடுறேன். இப்போ நம்ம வினாக்களை படிச்சிடுறேன், கேட்டுக்குங்க. ஏன்னா அப்படியே பாருன்னு சொன்னால் பார்க்க மாட்டீங்க. பிடிஎஃப் கூட நம்ம டவுன்லோட் பண்ணுறோம். எத்தனை பிடிஎஃப் நம்ம ஓப்பன் பண்ணுறோம்? ஒன்றுத்தையும் ஓப்பன் பண்ணுறது இல்லை. அதில் தான் நான் படிக்கிறேன். பாருங்கள் வினாக்களை, முடிஞ்சால் விடைகளை எழுதுங்க கமெண்டில். வடக்கு என்னும் திசை பெயரோடு பிற திசைகள் வந்து சேரும்போது டேஷ் நிலைமொழி ஈறு நீங்கும், நிலைமொழி ஈரும் மெய்யும் நீங்கும், வருமொழி முதல் கெடும்.
மேற்கு ப்ளஸ் நாடு என்பது டேஷ் என சேரும். மேற்கு நாடு, மேநாடு, மேநாடு. அடுத்தது கருமை ப்ளஸ் குழி என்பது டேஷ் எனும் விதியின்படி புணரும். ஆதி நீடல் இனமிகல், தன்னொற்றிரட்டல், இடையுகரம் ஈயாதல், ஈறுபோதல் இனமிகல். இதில் எது வரும்னு பாருங்கள், பார்த்து விட எழுதுங்க. அடுத்து பொறுத்துக. அடியகரம் ஐயாதல், ஆதி நீடல், இனமிகல், தன்னொற்றிரட்டல். இதெல்லாம் எது வரும்னு பார்த்து கமெண்டில் எழுதுங்க. அடுத்து குருவினாக்கள் இருக்குது, அது நமக்கு போதும், இதே போதும். குருவினாக்கள்லாம் பார்க்க வேணாம். அடுத்து இலக்கணம் புணர்ச்சி, அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நோட்டு போடுங்க. இதில் இருக்க விதிகளை அப்படி ஒவ்வொரு விதியும் எழுதுங்க. ஒன்றுக்கு ஒன்று எழுதுவாங்க. அப்படியே பேராமீட்டர்லாம் எழுதாதீங்க. இதேமாதிரிலாம் அப்படியே ஒரு இது பிரித்து எழுதிக்க ஏதாரமா அது கீழே அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக எழுதுங்க. அப்போ தான் நமக்கு புரியும். ஒவ்வொரு விதியை எழுதுங்க. ஈறு போதல், இடையகரம் ஈயாதல், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றது இயல்பு அப்படின்னு ஒவ்வொரு விதியை எழுதி அதனுடைய விளக்கத்தை எழுதுங்க. பக்கத்தில் எழுதி பாருங்கள். ஒரு நோட் எடுங்க, அழகாக எழுதுங்க. அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம புணர்ச்சி பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.